Jodi are you ready ஒரு வழியாக கிராண்ட் ஃபினாலேயில் முடிஞ்சிருச்சு. அண்ட் ஃபர்ஸ்ட் டைட்டில் வின்னர் நம்ம Justina and Dhanush, and first runner up நம்ம ரவீனா அண்ட் விக்னேஷ்னு ஏற்கனவே தெரியும். ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க அப்படின்றதும் தெரியும். ஆனால் விக்னேஷ் நேற்று ரவீனா கூட ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. என்ன சொல்கிறாருன்னா, பெர்மனெண்ட்டாக சர்டிஃபைடு மேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ரவீனா டகாவை டேக் பண்ணியிருக்காரு. அதுக்கு ரவீனா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக அந்த ட்ரபிள் மேக்கரை வந்து என்ன ட்ரபிள் மேக்கர்னு சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது விக்னேஷ் வந்து ஸ்மைலி போட்டிருக்காரு. ஜோடி are you ரெடியில் இவங்க பேர் ரொம்ப சூப்பரான ஒரு ஹிட்டான ஒரு பேர் தான். இவங்க பேர் ஆனதுலேருந்தே ரொம்ப ஜெல் ஆகிட்டாங்க. அண்ட் ரவீனா வந்து அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும் இல்லை ஃப்ரெண்ட் ஆகட்டும் நல்லா அவங்க ஜெல் ஆகிடுவாங்க. எந்த ஒரு இதுவுமே இருக்காது, ஒளிவு மறைவுமே இல்லாமல் ஜாலியாக அடிச்சு பிடிச்சி விளையாடுற ஒரு கேஸ் ரவீனா ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் விக்னேஷ் கூட பழகுறதும் அந்த மாதிரி தான். அண்ட் விக்னேஷ் கூட ட்ரீட் கொடுக்கறது, அந்த போகிறது வர்றது எல்லாமே வந்து அவங்க அம்மா இருப்பாங்க, ரவீனாவோட அம்மா இருப்பாங்க. விக்னேஷுமே பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலியிலேருந்து தான் வந்திருக்காரு. அவருடைய பேக் ஸ்டோரி கேட்கும்போது ரொம்பவே கண் கலங்குற அளவுக்கான ஒரு ஸ்டோரி தான். அவருமே mani மாதிரி தான் அவருமே கஷ்டப்பட்டு அந்த பஸ் ஸ்டாண்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தங்கி இருந்து தான் இந்த மேடைக்கு வந்திருக்காரு. ஸோ அவருமே வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன் தான். இப்போது ரவீனா வந்து விக்னேஷ் கூட இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்ட உடனே முடிஞ்சிச்சு இல்லை, அதுக்கப்புறமும் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய ஃபேன்ஸ், maniயோட ஃபேன்ஸ் கேட்டுட்ருக்காங்க. அப்போ mani அவ்வளோதானா கழட்டி விட்டுட்டீங்களா அப்படின்ற மாதிரியும் கேட்டுட்ருக்காங்க.
அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பேர் ஆயிட்டீங்களா அப்படின்ற மாதிரியும் கேட்டுட்டு வராங்க.
அண்ட் ரவீனா பார்த்தீங்கன்னா ஜோடி are you ready முடிஞ்ச பிறகு ஹாஃப் பாட்டில் அப்படின்ற ஒரு இண்டிபெண்டன்ட் ஆல்பம் சாங்கில் வந்து நம்ம எழில் வளவன் கூட பேர் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த காலத்து லவ்வர் அவங்களுக்கு வர கான்ட்ரவர்சி அதை பேசி தீத்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆல்பம் சாங் தான் அது. அதில் ரவீனா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எழில்வாணன் வந்து செலக்ட் பண்ணியிருக்கார் ரவீனாவை. ஆக்சுவலாக எழில்வாணன் பார்த்திங்கன்னா அமெரிக்கா பேஸ்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அவர் ப்ரொஃபஷனலாக அவருக்கு இது ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால இங்கே வந்து இந்த ஆல்பம் சாங் எடுத்திருக்காரு. எழில்வாணன் கூட ஒரு போஸ்ட் போடும்போதும் ரவீனா போய் அவர் பேக் சைட்லேருந்து ஏறி குதிச்சு ஹக் பண்ணுற மாதிரியான ஒரு வீடியோ தான், ரீல்ஸ் தான் போட்டிருந்தாங்க. என்னதான் வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக இருந்தால் கூட எல்லார்கிட்டையுமே இப்படி பழகுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்குது. அது அவங்களுடைய நேச்சர் அப்படின்ற பதிலும் நிறைய பேர் சொல்லிட்டும் வராங்க. இப்போ mani ரவீனாவோட ரிலேஷன் அவ்வளோதானா அப்படின்னு கேள்வி கேட்டால் அவங்களுக்குள்ள பர்சனலாக ஏதாவது போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பிபி கொண்டாட்டத்தில் பார்த்திங்கன்னா ரவீனா லைட்டாக கஞ்சாடை காட்டி maniகிட்ட பேசுகிறதையும் லைட்டாக ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன். ஸோ மேபி அவங்களுக்குள்ள ஏதாவது பேச்சுவார்த்தை போயிட்டு தான் இருக்குது போல். ஜோடி are you ரெடிக்கு அப்புறம் ரவீனா என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கும்போது அவங்க ஷூட்டிங்கில் இருக்கும்போது திடீர்னு குக் வித் கோமாளிலேருந்து ஃபோன் வந்திருக்கு. ஆனால் அப்போது வந்து பிஸியாக இருந்ததுனால அவங்களால வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா. Jodi are you ready finale shooting நடந்துட்டு இருக்கும்போது மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மேபி வந்து வேறு ஏதாவது ஷோஸில் நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த கிராண்ட் ஃபினாலேயில் ரவீனா ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் வந்து ரொம்ப ஹாப்பி. நான் நிறைய நேரங்களில் கால் வலிக்குது, உடம்பு வலிக்குதுன்னு நான் ட்ராப் பண்ணிடலாம்னு நினச்சிருக்கேன். பட் உங்களுக்காக மட்டும்தான், எங்கள் ஃபேன்ஸ் நீங்கள் எவ்வளோ என்கரேஜ் பண்ணுறீங்க, எங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கீங்க, அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் கண்டினியூ பண்ணேன் அப்படின்னு ரவீனா சொல்கிறாங்க.
எனிஹவ் அவங்க போட்ட எஃபர்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் கிடச்சிது. சில பேர் வந்து இதுக்கு ஒர்த் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் வந்து அவங்க டைட்டில் வின்னர் ஆகியிருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. அண்ட் நீங்கள் அவங்க டைட்டில் வின்னர் ஆனால் ஒர்த் தானா அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீ ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் ஆனது கரெக்ட் தானா அப்படின்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கீழே மறக்காமங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுங்க. Thanks for வாட்சிங்.